காட்டு மேய்ச்சலில் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய மாடு இப்போவும் காட்டு மேய்ச்சலில் தான் இருக்குது. ஒரு அற்புதமான தலையீத்து கிடாரி, நல்ல ஒரு துல்லியமான துடிப்பான தலைச்சங்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட்டடாக வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்களே கால் பண்ணி பேசி இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். பொதுவாகவே இன்றைக்கி கருங்கல்பாளையம் சந்தைக்கு போனால் குறைஞ்சபட்சம் ஒரு மாட்டுக்கு ஐயாயிரமோ ஒரு லட்ச ரூபா மாட்டுக்கு பத்தாயிரம் ரூபாவும் தரகு வச்சு மாடு விற்கிறதா நாம் கேள்விப்பட்டுட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாத டைரெக்டாக நீங்களே மாட்டின் உரிமையாளரையே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு ரெண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. விவசாயிகள் வீட்டில் காட்டு மேய்ச்சலில் வளர்ந்த மாடு, அதை வாங்கிட்டு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடு. மாடு எந்த அளவுக்கு துரு துருன்னு அற்புதமாக இருக்குது அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். நல்ல ஒரு அற்புதமான ரெண்டு பல் கிடாரிங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். செவலையில் ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி டைப் கிடாரியா இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை பத்து டு பதினைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இப்போ இருக்கக்கூடிய மடி அமைப்பு அப்படியே டபுளாக எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும். செம்மையாக மடி இறங்கும். மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போதுங்க ரெண்டு பல்லுக்கு தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு லிட்டர் கறவை கொடுக்கும். அடுத்தடுத்த ஈத்துக்கு கறவையும் மாறுபடும், மாட்டோட தரமும் மேம்படும். நல்ல விலைக்கும் நம்ம மாட்டை சேல்ஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான விலையில கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. முதல்ல இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டின் உரிமையாளரை நீங்களே டைரெக்டாக கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. நல்ல அற்புதமான விலையில மாடு நல்ல குவாலிட்டி மாடாகவே விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். முக்கியமான விஷயம், மாடு பிடிச்சிருந்தா உடனடியாக அட்வான்ஸ் போட்டால் மட்டும்தான் மாட்டை நிப்பாட்ட முடியும். நிறைய நண்பர்கள் சண்டை போடுறாங்களாம், ஏன் மாடு உடனே வித்துருச்சு வித்துருச்சுன்னு சொல்கிறீங்கன்ட்டு. ஸோ அட்வான்ஸ் போட்டால் மாட்டை நிறுத்தலாம், இல்லைனா வேறு யாருக்குன்னா கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் செல்வ பிரபாகரனை கால் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். நன்றி.